எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். வாழ்க்கையில நாம ஒற்றுமையா இருக்கிறதுனால அது பலமா தான் இருக்குமே தவிர பலகீனமா இருக்காது. ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன். அஞ்சு விரல் நம்ம கையில இருக்கு பார்த்தீங்களா? இந்த அஞ்சு விரலும் ஒருத்தங்க ஒருத்தங்க கிட்ட பேசிக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த சின்ன விரல் வந்து சொல்லுது, நான் தான் உங்க நாலு பேரை விட பெரிய ஆளு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம் சொல்ற நேரம் நான் தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறேன், அதனால நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டு இந்த நாலு ஃபிங்கரும் நல்லா சிரிக்குது. அதுக்கப்புறமா இந்த ஃபிங்கர் சொல்லுது, உங்க எல்லாரையும் விட நான் தான் உயர்ந்தவன். ஏன்னா என்கிட்ட தான் விலை உயர்ந்த பொருட்களை போடுறாங்க, மோதிரம் போடுகிறதுனால சொல்லுது நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு வந்து சொல்லுது. இதை கேட்ட உடனே இந்த மூணு ஃபிங்கரும் நல்லா சிரிக்குது. நெக்ஸ்ட் நடுவுல இருக்கிற ஃபிங்கர் சொல்லுது, இல்ல உங்க எல்லாரையும் விட நான் தான் உயர்ந்தவன், உங்க எல்லாரையும் விட நான் தான் ஹைட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறேன், அதனால நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டோம் வேற இருக்கிற ரெண்டு ஃபிங்கரும் சிரிக்குது. சிரிச்சுட்டு சொல்லுது, இல்ல எல்லாரையும் விட நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு இந்த ஃபிங்கர் சொல்லுது. ஏன்னா ஒருத்தங்களை சுட்டி காட்டணும் அப்படின்னா நான் தான் பயன்படுத்தப்படுகிறேன், நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த ஸ்மால் ஃபிங்கர் சொல்லுது, இல்ல நம்ம எல்லாருமே முக்கியமானவங்க தான். ஒரு பொருளை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட மொத்தமா இருக்கிற கைகளும் சேர்ந்து தான் அந்த பொருளை எடுக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்மளோட அஞ்சு பேரோட பங்களிப்பும் முக்கியமா இருக்குது. அதனால இதுல ஒருத்தர் இல்லாம இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு பலகீனம் தான் அந்த இடத்துல இருக்குமே தவிர பலமா இருக்காது. அதனால நம்ம அஞ்சு பேரும் சேர்ந்து ஒற்றுமையா இருக்கிற நேரம் தான் எந்த ஒரு செயலையும் நல்லபடியா செய்ய முடியுது அப்படின்னு சொல்லுது. இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் ஒர்க்குன்னு சொல்ற நேரம் ஒரு டீம் ஒர்க்கா நீங்க செய்கிறீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கிற நேரம் அது ஒருத்தருக்குரிய வெற்றியா கண்டிப்பா இருக்காது. அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க எல்லாரோட பங்களிப்பும் அதுல இருக்குது. எந்த ஒர்க்கா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நான் தான் வெற்றிக்கு வந்து காரணமா இருக்கிறேன், என்னாலதான் அந்த வெற்றி கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னேன்னா அது அர்த்தம் இல்லாததா இருக்கும். ஓகேவா? எல்லாரோட பங்களிப்பும் அந்த விஷயத்துல எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்களோட சின்ன சின்ன முயற்சியா இருந்தாலும் சரி, பெரிய முயற்சியா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரோட பங்களிப்புனால மட்டும்தான் அவங்களால அந்த வெற்றியை அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கும். அதனால யாருமே யாருக்குமே குறைஞ்சவங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒற்றுமையோட சேர்ந்து செயல்படுகிற நேரம் எந்த ஒரு காரியமும் வெற்றியானதா முடியும்.